Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில மை சென்னையிலிருந்து kalki gobinath அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம். தோழர்
தோழர், ராகுல் காந்தி அவர்களுடைய பாரத் ஜோடோ நீதி யாத்திரை பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இப்ப வர ஆரம்பிச்சுட்டாங்க. மணிப்பூர்ல தொடங்கி இப்ப வந்து அஸ்ஸாமுக்குள்ள வர்றப்ப பாத்தீங்கன்னா பாஜக கட்சிக்காரங்க வந்து அவருடைய பேரணியில வர்றவங்க மேல கல்லெறிகிறதா இருக்கட்டும், வாகனங்களை சேதப்படுத்துறதா இருக்கட்டும், காவலர்களை வச்சு ஒடுக்குறதா இருக்கட்டும், அது ஒரு சம்பவம் நடந்து ஒரு கண்டனத்தை காங்கிரஸ் கட்சிக்காரங்க தெரிவிச்சாங்க. அது போக மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அந்த பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ராகுல் காந்திக்கு மிகப்பெரிய அளவுல ஜனங்கள் வந்து கூடுறாங்க அவருடைய யாத்திரையில கலந்துக்கிறதுக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அசாம்ல ஒரு இடத்துல கலந்து வர்றப்ப பாஜக ஆதரவாளர்கள் வந்து ஸ்ரீ ஜெய் ஸ்ரீராம் மோடி அப்படின்னு கோஷமிட்டு இருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவங்கள பார்த்து ஃபிளையிங் கிஸ் கொடுத்திருக்கிறாரு. அவருடைய இந்த நாளுக்கு நாள் அவருடைய அந்த யாத்திரைக்கு கிடைக்கக்கூடிய பாப்புலாரிட்டி இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
தோழர், இந்த பாரத் ஜாடோ அப்படின்ற இந்த தேசிய ஒற்றுமை யாத்திரையை ராகுல் காந்தி அவர்கள் தொடங்கும் போதே பாத்தீங்கன்னாக்கா ஒரு வார்த்தையை வந்துட்டு அடிக்கடி சொல்லியிருப்பார். வெறுப்பை விதைத்திருக்க நீங்க நீங்க வெறுப்பை விதைத்திரு சாரி வெறுப்பை விதைத்திருக்கிற தெருக்களில் எல்லாமே நான் இன்னைக்கு அன்பை விதைக்க சென்றுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவாரு. ஆஹ் நான் கொடுக்கின்ற அன்பு உங்களுக்கு வந்துட்டு எப்படி பயன்படுதுன்னு பாருங்கன்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாதான் அவருடைய அந்த பிளையிங் தான் மேல வெறுப்பு காட்டுறவங்களுக்கு கூட வந்துட்டு ஒரு அன்பை காட்டக்கூடிய ஒரு தலைவர் தான் இருக்கிறாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த வலதுசாரிகளுக்கு ஆஹ் அடிப்படைவாதிகளுக்கு என்னைக்குமே அன்புன்ற ஒரு செயல் வந்து பிடிக்காது. அதனாலதான் வந்துட்டு அன்பை போதித்த யாரையுமே வந்துட்டு இந்த வலதுசாரிகள் வந்துட்டு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை என்னைக்கு ஒரு வன்முறை தான் அப்படின்றதா இதாகுது. இவர்களுடைய வன்முறை வெறியாட்டத்தை தன்னுடைய அன்பு அப்படின்ற ஒரு ஆயுதத்தால வந்துட்டு இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்துட்டு வீழ்த்துறாரு அப்படின்றதுனாலதான் இன்னைக்கு அந்த கல்லெறிகிற சம்பவம் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. இது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா வலதுசாரிகள்ட்ட நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? அரசியல் இருக்கவங்ககிட்ட, நேர்மறையான கருத்தியல் இருக்கவங்ககிட்ட நம்ம வந்துட்டு எதிர்பார்க்கலாம். அவன்கிட்ட கருத்தே கிடையாது, அவங்ககிட்ட ஆயுதம் தான் இருக்குது. கருத்தாயுதம் இருந்தா நம்ம கருத்தாயுதத்தோட எதிர்கொள்ளலாம். அவங்ககிட்ட எந்த ஒரு கருத்தாயுதமும் இல்லை, அவங்ககிட்ட எந்த ஒரு தலைமை பொறுப்பு தலைமை இப்ப தலைமை பண்பை கொண்டாடக்கூடிய தலைவர்களும் அவங்க கிட்ட இல்லை. அவங்க கூட இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு காலை விழுந்து நக்கிற சவாக்கரா இருப்பான், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா கூட்டத்துல போயிட்டு கல் எரிஞ்சிட்டு வீசுறவன், குண்டு எரிஞ்சிட்டு வீசுறவன், அதுக்கு அதுவும் தன்னோட அடையாளத்துல பண்ணாம வேற ஒரு அடையாளத்தில் பண்ணிக்கொண்டு ஆஹ் கலவரத்தை தூண்டக்கூடிய நபர்களா தான் இருப்பாங்க. இந்த மாதிரி வலதுசாரிட்டு நம்ம எந்த ஒரு நேர்மையும் எதிர்பார்க்க முடியாது. என்னன்னாக்கா ராகுல் காந்தி அவர்கள் இனிமேலாவது கொஞ்சம் எச்சரிக்கையா போக வேண்டிய அவசியமும் இருக்குது. ஏன்னா எது வேணாலும் இவங்க செய்யறதுக்கு துணிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம காட்ட வேண்டியது இருக்குது, நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால ராகுல் காந்தி அவர்கள் தான் எச்சரிக்கையா இருக்கணும். காங்கிரஸ் கட்சிக்காரரும் தேர்தல் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையா நடந்துகிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்னு தோணுது.
தோழர், இப்போ பாஜக ஆளக்கூடிய மாநிலம் அசாம். ஹிமந்த் பிஸ்வா வந்து அங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. சமீபத்துல அந்த வர்ணாசிரம கோட்பாடை வச்சு ஒரு கருத்து போட்டு பெரிய சர்ச்சைக்குரிய இதாச்சு. இப்போ ஒரு பக்கம் ராமர் கோவில் வந்து இப்ப நாளைக்கு, ஐ மீன் இப்ப பேசிட்டு இருக்கிற இன்னைக்கு திறக்க போறாங்க.
ம்.
ஆஹ் அந்த பாப்புலாரிட்டி வந்து பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு மாதிரி கிளீச்சேவா ஆயிட்டு இருக்கு. பட் ராகுல் காந்தி வந்து இந்தியாவுக்காக போராடுகிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இளைஞர்கள் மத்தியில பெருக ஆரம்பிச்சிருக்கிறத ஒரு பக்கம் பார்க்க முடியுது. இப்போ இந்த ராமர் கோவில் அப்படிங்கிற வர்றப்ப தமிழ்நாட்டுல ராமர் கோவிலை குறிச்சு அபிஷேகம் இது அர்ச்சனை பண்றதுக்கு இது பண்றதுக்கு தமிழ்நாடு அரசு வந்து தடை விதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த கருத்தை ஒட்டி பாத்தீங்கன்னா அதுக்கு சேகர் பாபு அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறாங்க. அமைச்சர் பொறுப்புல இருந்து இப்படி வதந்திகளை பரப்பலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
ஆமா.
இதை நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
இல்ல, நிர்மலா சீதாராமன் மட்டும் இல்ல, பாஜகவினர் வதந்தி பரப்பலினாதான் நம்ம ஆச்சரியப்பட வேண்டியிருக்கும். காந்தியை கொன்ற உடனே இவர்கள் கிளப்பி விட்ட வதந்தி என்ன? இஸ்லாமியர் ஒருத்தர் தான் வந்துட்டு காந்தியை கொன்றான்னு சொல்லிட்டு ஒரு பதட்டமான சூழ்நிலையை வந்துட்டு உருவாக்க பார்த்தப்ப வந்துட்டு அப்ப வந்துட்டு ஆஹ் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களும் மவுண்ட் பேட்டன் பிரபு அவர்களும் கொண்டது வந்துட்டு இஸ்லாமியன் இல்ல, ஒரு இந்து இந்து மத வெறியன் தான் கொன்றான்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த சொன்ன நபர்கள்ட்ட ரொம்ப கோவப்பட்டு சொன்னதெல்லாம் நமக்கு தகவல்கள்லாம் இருக்கு. புத்தகங்கள்லாம் சில புத்தகங்கள் அப்படியெல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த கும்பல் வதந்தியை தவிர வேற என்ன பரப்பும், வேற என்ன இருக்குது இவங்க கிட்ட? வெறும் வாட்ஸ்அப்ல வர வாட்ஸ்அப்ல வர தகவல்களை வந்துட்டு படிச்சுட்டு அதை உண்மைன்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருப்பாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு தகவல் வந்தது, என்னன்னாக்கா வாட்ஸ்அப்ல எல்லாத்துக்கும் வைரலான ஒரு தகவல் தான். ஆஹ் நான்கு மாநிலங்கள்ல ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி யாராவது இறந்து போயிட்டாக்கா அந்த அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி எந்த ஒரு இறந்தவரோட உடலையும் தகனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டு, ஆஹ் அநேகமா பாலிமர் நினைக்கிறேன், பாலிமருடைய இதுல இதுல ஒரு நியூஸ் கார்டுல வந்துட்டு அந்த மாதிரி வந்திருந்தது. நான் எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வரும் இல்லைங்களா, இப்படி சொல்லியிருப்பாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்தோம்னாக்கா அந்த மாதிரி தகவல் எந்த ஒரு இதுலயும் அந்த மாதிரி வரல. ஆனா அது ஒரு வதந்தின்னு தெரிஞ்சு எல்லாருமே கம்முன்னு விட்டாங்க. நமக்கே ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்கு. நாம சாதாரணமா ஒரு யூடியூபர் ஒரு ஆஹ் செய்தியை வந்துட்டு வந்தா கூட வந்துட்டு அது உண்மையா என்னன்னு ஆராயிற தன்மையோட நாம செயல்பட்டு இருக்கோம். ஆனா ஒரு ஒன்றிய அமைச்சரா இருக்கக்கூடிய நபர்கள் இல்ல ஒரு கட்சியின் தலைவரா இருக்கக்கூடிய நபர்கள் வாட்ஸ்அப்ல எவனோ ஒருத்தன் எதையோ ஒண்ணு வாந்தி எடுத்துட்டு போனா அந்த வாந்தியை அவங்க இவங்க வாய்ப்புல எடுத்து போட்டுட்டு திரும்பவும் அதை வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு கேடுகட்ட செயலை அமைச்சர்களா இருக்கவங்க செய்யறதும் நமக்கு வந்து ரொம்ப கேவலமா இருக்குது. இந்த அசிங்கத்தை வந்துட்டு அண்ணாமலை பண்ணியிருந்தாக்க நம்ம கண்டு இருக்க மாட்டோம். ஏன்னா அண்ணாமலைக்கு என்னையும் புத்தி இருக்க போறது இல்லை. எச் ராஜாக்கு அந்த நான் குறைக்கிற விட்ட வேற இதெல்லாம் ஏதோ குறைக்கிறதுக்காக ஏதோ குறை தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். அதனால அதையெல்லாம் கண்டுக்க தேவையில்ல. அமைச்சர் பொறுப்புல இருக்கிறவங்க இந்த மாதிரி செய்யறதுதான் ரொம்ப கேவலமா இருக்குது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா முதல்ல அவங்க கட்சிக்காரங்க சொல்றதை நம்ப கூடாது. ஒன்றிய அமைச்சர் நரேந்திர ஒன்றிய பிரதமர் நரேந்திர அவர்கள் சரி, அவங்க கட்சிக்காரங்க கொடுக்கறது எல்லாமே பொய்யான ரிப்போர்ட் தான். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா எவனோ ஒரு கட்சிக்காரன் அனுப்புறதை வச்சுதான் அவங்க பேசியிருப்பாங்க. இதெல்லாம் வந்துட்டு தேவையில்லாத ஒரு விஷயம். இன்னைக்கு அசிங்கப்பட்டு போய் நிக்கிறதும் ஒன்றிய பிரதம ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களா. நமக்கு என்ன ஒரு இதுனாக்கா, இப்ப வந்துட்டு இவங்க வந்துட்டு தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க எத்தனையோ கோயில்கள் வந்துட்டு புதிதாக கட்டப்பட்டுட்டு இருக்கிறது. எத்தனையோ கோயில்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்ட எத்தனையோ புராதன கோயில்கள் சொல்லக்கூடிய கோயில்கள், பழங்கால கோயில், ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் கோயில்கள்லாம் இருக்குது. இந்த எந்த கோயிலுடைய கும்பாபிஷேகத்தையோ இல்ல வந்துட்டு புனர் நிர்ணயத்தையோ வந்து பாத்தீங்கன்னாக்கா பொது இடங்கள்ல வந்துட்டு ஸ்கிரீனிங் பண்ணி நம்ம பார்த்திருக்கோமா? ரொம்ப கேவலமான ஒரு அரசியலா இருக்கு. ஒரு கோயில் கும்பாபிஷேகம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு புனிதமான ஒரு செயல். அந்த கும்பாபிஷேகம் தீர்த்தப்பட்டாலே நமக்கு வந்துட்டு புண்ணு நல்லது நடக்கும், நம்ம நெருங்கி இருக்க கெட்டதெல்லாம் போயிட்டு நம்புவாங்க. அது ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த கும்பாபிஷேகத்தை தெளிக்க தீர்த்தம் வந்து இது பண்ணாலே நம்ம பிடிச்சிருக்க கெட்டதெல்லாம் போயிட்டு நமக்கு இனிமே நல்லதா நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை வந்துட்டு இந்துக்கள் மனசுல இருக்கு. அப்படி புனிதமா நினைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை வந்துட்டு தியேட்டர்ல ஸ்கிரீனிங் பண்றதும், இது என்ன ஐபிஎல் கிரிக்கெட் மேட்சா இல்ல வேர்ல்டு கப் கிரிக்கெட் மேட்சா இல்ல ஃபுட்பாலா தியேட்டர்ல ஸ்கிரீனிங் பண்றதெல்லாம் ரொம்ப அசிங்கமான. இதுக்கெல்லாம் எந்த இந்துக்களின் மனவு புண்பட அதுக்கு டிக்கெட் வசூலு. அதுல வேற வந்துட்டு பிவிஆர்லயும் ஐநாக்ஸ்லயும் பாத்தீங்கன்னாக்கா அந்த நிகழ்ச்சியை பார்க்கறவங்களுக்கு பாப்கார்ன் ஃப்ரீயாமா. கொடுமை என்னன்னாக்கா இவன் இவனை பிவிஆர்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பாப்கார்னோட விலை என்ன ரேட் வித்துட்டு இருக்குது, நூத்தம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் வித்துட்டு இருக்குது. டிக்கெட்டை விட இவனுக்கு பாப்கார்னோட ரேட் அதிகமா இருக்குது. ஆனா இவனுக்கு வந்து என்ன டிக்கெட் ஒரு படத்துக்கு நியாயமா டிக்கெட் சேர்த்து ஒரு தியேட்டர்ல என்ன வேலை பார்க்க போறோம், ஒண்ணு படம் பார்ப்போம், இல்லைன்னா என்டர்டெயின் பண்ணுவாங்க, ஒரு ஸ்டேஜ் ஷோ இதுதான் நடக்கும். அதை விட்டுட்டு அதுக்கெல்லாம் விட்டுட்டு இவங்க பாப்கார்ன் வந்துட்டு கொடுக்குற இப்படி எல்லாம் விளம்பரம் பண்ணிட்டு ரொம்ப சீப்பா இருக்கு. அதாவது வந்துட்டு ஒரு இவங்க இத கோயிலா நினைக்கல. நான் வந்துட்டு என்னைக்குமே அந்த ayodhya யில கட்டப்பட்டது வந்து பாத்தீங்கன்னாக்கா வலதுசாரிகளுக்குன்னா ராமன் வளாகம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கேனே தவிர அதை கோயில நினைச்சு பார்த்தது கூட கிடையாது. அது கோயில நம்ம ஏன்னா கடவுள் நம்பிக்கை இருக்க நான் தான் அதை சொல்றேன். அது கோயிலே கிடையாது, அது வெறும் வணிக வளாகமா ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ். அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் தான் இவங்க வந்துட்டு இது பண்ண. ஆனா இவங்க வந்துட்டு பக்தியின் பேர்ல மக்கள்கிட்ட எப்படி எல்லாம் சுரண்டாங்கன்னு பாருங்க. இந்த பக்தியின் பேர்ல ஒவ்வொருத்தரும் அந்த பக்தியை வந்துட்டு வணிக பொருளை எப்படி மாத்தி வச்சிருக்கிறாங்கன்றதுக்கு இந்த அயோத்தியா ராமன் வளாக திறப்பு விழா மிக தெளிவாவே காட்டுது. அதுதான் இங்க வந்துட்டு யதார்த்தமா இருக்குது அப்படின்றது. இந்த அசிங்கங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதா ரொம்ப கொடுமையா இருக்குது. எனக்கு என்னன்னாக்கா மிகப்பெரிய ஆன்மீகவாதிகள், இந்து மக்களுக்காக வாழ்றோம், இந்துக்களின் புனிதத்தை காப்பாத்த போறோம், இந்து மதத்தின் புனிதத்தை காப்பாத்த போறோம்னு சொல்லக்கூடியவங்க தெருவுல வந்துட்டு ஒரு ஸ்கிரீனிங் பண்றாங்க. இன்னைக்கு அர்ஜுன் சம்பத்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஸ்கிரீனிங் பண்றோம்னு சொல்லிட்டு தெருவுல எல்லாம் உட்காந்துட்டு பேச போறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப கேவலமா இருக்குது. ஒரு கோயில் நிகழ்ச்சி என்ன வேற இவ்வளவு கேவலமா நடத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்றத நமக்கு வந்துட்டு இதாகுது. கோயில் கோயில் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, அந்த கோயில் இவ்வளவு கேவலப்படுத்துறது உங்களை தவிர இவனுங்களை தவிர வேற எவனும் இருக்க முடியாது. ஆனா இந்த ஆன்மீக பெரியவர்கள் சொல்லக்கூடியவங்க எல்லாம் அதை வந்துட்டு ஆண்டாள சொன்னா சோடா பாட்டில வீசுவோம்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த கேசுங்களை என்ன பண்ணிட்டு இருக்குங்கன்னு நமக்கு தெரியல.
ம்.
மானம் இருந்ததுனாக்கா கோயில்கள் மேல வந்துட்டு மரியாதை இருந்ததுன்னா ஏதோ தப்புன்னு சொல்லி இவனுங்க நெத்தி போட்டுல அடிச்சிருக்கணும், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க கூத்துன்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கணும். அவனுங்களுக்கு வந்து என்னன்னாக்கா இந்த வலதுசாரி சங்கி கூட்டம் பிஜேபி ஆர் எஸ் எஸ் வந்து இன்னைக்கு இந்த ஜீயர்களுக்கும் சங்கர மடங்களுக்கும் பொட்டி வந்தா போதும் நம்ம பொத்திக்கிட்டு இருக்கலாம்ன்ற ரேஞ்சுக்கு தான் நடந்துட்டு இருக்கிறாங்க. அதை தான் பார்க்க வேண்டியது. ரொம்ப கேவலமா இருக்கு தோழர் இப்ப நடந்துட்டு இருக்க சம்பவங்களை பார்த்தாக்கா.
தோழர், இப்ப அமிதாப் பச்சன் வந்து அங்க வீடு வாங்கியிருக்கிறாரு ஒரு பதினஞ்சு கோடிக்கு. ரியல் எஸ்டேட் வேல்யூ எல்லாம் அதிகமாயிருச்சு.
ம் ம்
திரைப்பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள், செலிபிரிட்டி எல்லாம் படையெடுத்து இன்னைக்கே கிளம்பிட்டாங்க இப்ப அங்க போறதுக்கு.
ம் ம் ஆமா
ஓயோ ரூம்ஸ் எல்லாம் அங்க டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்ற செய்திகள்லாம் வருது.
ஆமா ம்
ஆஹ் ஆகம விதிப்படி ஆகம விதிப்படி தமிழ்நாட்டுல வந்து அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆக முடியாதுன்னு கேஸ் எல்லாம் போட்டாங்க இல்லையா? ஏன் இத இது வந்து இப்ப பியோர் பிசினஸா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா
அங்க பக்தி அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை.
ம்
ராமர் கடவுளை விட மோடி தான் ஒரு முக்கியமான ஆ- ஆள் அப்படிங்கிறதை காட்டுறாங்க. அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி போன்றவங்களுக்கு முக்கியத்துவமே இல்லை.
ம் ம்
அது போக இன்னொரு பெரிய காமெடி என்னன்னா, அரசு நிறுவனங்கள் எல்லாமே இதுக்கு விடுமுறை அளிச்சிருக்கிறாங்க பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல.
ம்
அதுவும் ஹாஸ்பிட்டல்ஸ், எய்ம்ஸ், புதுச்சேரி.
ம் ஹாஸ்பிட்டல்ஸ் ஆமா ஜிப்மர் முதற்கொண்டு எல்லாமே ஆஃப் டே லீவ் கொடுத்துருக்குறாங்க. அதான் தோழர், ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, நான் அந்த கோயிலை சுத்தி நடக்கக்கூடிய வணிகம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது வந்துட்டு நீங்க அதான் வந்துட்டு சிறு சிறு ஒரு கோயில் ஒரு இடத்துல இருந்தது அப்படின்னாக்கா நம்ம பொருளாதார ரீதியா பார்ப்போமே, அதுல இருக்கிற பழக்க வழக்கங்கள் மத சடங்குகள் இதை ஒதுக்கி வச்சு பொருளாதார ரீதியா பார்த்தோம்னாக்கா ஒரு கோயில் நம்ம ஊர்ல வந்துட்டு ஒரு அம்மன் கோயிலோ ஒரு பெருமாள் கோயிலோ ஒரு சிவன் கோயிலோ இருந்ததுனாக்கா அதை சுத்தி ஒரு ரெண்டு மூணு கடைகள் இருக்கும், வணிகம் வரும். அந்த கோயில் பிரபலமாச்சுனாக்கா வெளியூர்ல வந்து பக்தர்கள் அந்த இடம் ஒரு சுற்றுலாத்தலமா மாறும். அது மூலியமா வந்துட்டு அரசுக்கு வருமானம் வரும், எல்லா மக்களுக்கும் வருமானம் வரும். இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளாதார ரீதியான ஒரு விஷயத்தையும் நமக்கு வந்து முன்னெடுக்குது. ஆனா இப்ப அந்த ayodhyaயில நடக்கிற விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு வீடு வாங்குற அளவுக்கு ஒரு ஸ்டார் வேல்யூவோட அந்த இடம் இருக்குனாக்கா அந்த இடம் வந்துட்டு உண்மையிலே மக்கள் உழைப்பால் டெவலப் ஆகுதா இல்ல கருப்பு பணங்களா டெவலப் ஆகுதா, மக்களை ஏமாற்றி சுரண்டி பிழைத்தவர்களுடைய பணங்களால இதாகுது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ayodhyaக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட அந்த புராதனமான பிம்பங்களை வந்து கட்டமைச்சு வச்சிருக்காங்க பாத்தீங்களா. அங்க வீடு வாங்கி இருந்தா நல்லா இருக்கும். ஆஹ் நம்ம ஊர்ல ஒரு சொல்லுவாங்க, காசிக்கு போனா புண்ணியம், ராமேஸ்வரம் திருவண்ணாமலையில பிறந்தாலே இது இங்க ஏதோ ஒரு கோயில் ஊரு சொல்லிட்டு சொல்லுவாங்க, இந்த ஊர்ல பிறந்தாலே புண்ணியம் அப்படின்லாம் சொ காசிக்கு போனா புண்ணியம், திருவண்ணாமலை நினைச்சாலே புண்ணியம் அப்படின்னா ராமேஸ்வரத்தை வந்து பிறந்தாலே புண்ணியம், இப்படி எல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் போது அந்த இடத்துல வேல்யூட இவனுங்க ஏத்தி விட்டு அதை என்ன பண்றாங்கனாக்கா ஒரு கருப்பு மன கருப்பு பண சர்க்கிளை வந்துட்டு உருவாக்குறாங்க கோயில் வச்சு. நான் குஜராத்ல வந்துட்டு இங்க ஒரு சென்னை மணப்பாக்கத்துல கூட வந்துட்டு ஒரு கோயில் இருக்கு தோழர், ஒரு மார்வாடிகள் கோயில். அது கோயில்னு சொல்ல முடியாது, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கார்பரேட் குருவோட இது, ஓகேங்களா.
ம்
அவங்களுடைய வேலை என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா கருப்பு பணங்களை வந்துட்டு இதாக என்ன இது எப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்ச குஜராத்ல ஒரு தோழர் தமிழ் தமிழ்நாட்டை சேர்ந்து கொஞ்சம் வந்துட்டு அங்க போய் தொழில் பண்ண போனாங்க ஒரு பெண். அவங்க வந்துட்டு அங்க தொழில் செய்ய விடாம ஒரு தமிழ்நாட்டு பெண்ணை தொழில் செய்ய விடாம அவங்க மேல போலியா கேஸ போட்டு அங்க இருக்க குஜராத்திகள் வந்து அடிச்சு விரட்டி இருக்கிறாங்க போலீஸை வச்சு. இது வந்துட்டு நடந்த ஒரு சம்பவம், இது உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவம். அந்த பெண் இன்னைக்கு தப்பிச்சு, அது கடைசியில் அந்த பொண்ணு வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா அமித்ஷா வரைக்குமே கொண்டு போய் ஆஹ் விஷயத்தை பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. இன்னும் அந்த சிஎஸ்ஆர் கூட இவங்க க்ளோஸ் பண்ண கிடையாது, இன்னும் அந்த கேஸ் வந்துட்டு இதாயிட்டு இருக்குது. ஆனா அந்த பெண் வந்துட்டு இப்ப தமிழ்நாட்டுல பாதுகாப்பா சேஃபா இருக்கிறாங்க, அது வேற பிரச்சனை. ஆனா அப்ப அந்த குஜராத் போலீஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல இருந்து போன தனிப்பட்ட பெண்களை வந்துட்டு எந்த அளவுக்கு நடத்துறாங்க, ஒரு இண்டிபெண்டா இருக்க பெண்களை வந்துட்டு எந்த அளவுக்கு கீழ்த்தரமா நடத்தணுன்றத இதை சொல்லியிருந்தேன். அவங்க சொன்ன ஒரு தகவல் தான் வந்து பாத்தீங்கன்னா குஜராத்ல ஒரு ரெண்டு மூணு கோயில்கள் இருக்குது, ஆஹ் பெரிய புராதன கோயில்கள். அந்த கோயில்கள் முழுக்க பாத்தீங்கன்னா கருப்பு பணங்கள், சட்டவிரோதமான பணங்கள், சட்டவிரோதமான பரிவர்த்தனை, சட்டவிரோதமான செயல்கள் நடக்கும். ஆஹ் பஞ்சாப்ல வந்துட்டு ஒரு பாடகர் ஒருத்தர் வந்துட்டு எம்பியா இருந்த ஒருத்தர் சுட்டு கொல்லப்பட்டார் சமீபத்துல போன வருஷத்துல. அந்த இது கூட பாத்தீங்கன்னா அந்த கோயில்களை திட்டமிட்டதுன்னு சொல்லிட்டு அவங்க தெளிவா சொல்றாங்க. ஏன்னா அந்த குற்றவாளி வந்துட்டு அவரை கொலை செய்தவன் சிறையில இருக்கான். அந்த குற்றவாளி வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வருவேன், குஜராத்ல இருக்க அந்த கோயிலுக்கு போயிட்டு. இது வந்து வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா இதை வந்து கண்டுக்க மாட்டாங்க. ஆனா இந்த ayodhyaயில வந்துட்டு நடக்கிற இந்த அயோக்கியத்தனங்களை வந்துட்டு திடீர்னு வந்துட்டு ஒரு நிலத்தோட வேல்யூ வந்து கூடுதுனாதான் நமக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு ஒரு நடிகர் போய் அங்க வந்து அவர்கிட்ட பணம் இருக்குது வாங்கிறாரு. இப்ப அது என்ன ஆகுனாக்கா இவரே வாங்கிட்டா சரி, இன்னும் ஒரு பத்து அமிதாப் பச்சன் வாங்கினா ரஜினிகாந்த் கண்டிப்பா வாங்குவாரு, ரஜினிகாந்த் வாங்கினா ஒரு மருமகன் தனுஷும் வாங்குவாரு, புரியுதுங்க?
ம்
இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஃபியூச்சர்ல வந்துட்டு அது ஒரு பெரிய ஒரு நகரமா உருவாக்கப்படும் போது அது நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கருப்பு பண சர்க்கிளா இருக்கும். இது மிகப்பெரிய ஒரு பொருளாதார அசிங்கம் தான் சொல்லலாம். பொதுமக்கள் வந்து சாமானிய மக்கள் வந்து கோயில்கள் வச்சுட்டு அவங்களோட அன்றாட வாழ்க்கைக்காக தொழில் பண்ணது வேற. ஆனா இதுக்கு பின்னாடி வந்து பெரிய கருப்பு பண அரசியல் தான் இருக்குது. இதை அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கும். இதை வந்துட்டு வேற எதுவும் பண்ண முடியாது. இந்த சங்கிகள் கையில நாடு இருக்க வரைக்கும் இதெல்லாம் சரி பண்ண முடியாது.
தோழர், இறுதியா ஒரு கேள்வி. இப்போ இது பணக்காரர்களுக்கு அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு.
ம்.
ராஜஸ்தான் மாநிலத்துல ராமர் கோவிலுக்குன்னு நிதி கொடுத்த தலித் மக்கள்கிட்ட அந்த அந்த நிதியை வாங்காம புறக்கணிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
தலித் கையில இருந்து வாங்கி ராமர் கோயில் கட்டுறதா அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்களையும் சொன்னதாக வருது. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
தோழர், ஒன்றிய பிரதமர் நரேந்திராவே நீ சூத்ரண்டா உள்ள நீ எப்படா சிலைய வைக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டானுங்க இல்லைங்களா?
ம்.
அப்படிங்குள்ள வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு சனாதனிகள் புத்தி அப்படிதான் இருக்கும் தோழர். நம்ம அதை எதுவும் கேட்டுக்கொள்ள முடியாது, அதை வந்துட்டு இது பண்ண முடியாது. நாம வேணா பதறலாம், ஏன்டா அவங்க கொடுத்த காசு வந்துட்டு இதாகதான் சொல்லிட்டு. ஆஹ் நான் தெரியாம கேட்கிறேன், ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து செய்த எந்த ஒரு பொருட்களையும் ராமர் கோயில வந்து எடுக்க முடியலையா? இப்ப நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்றேன், அர்ஜுன் சம்பத் பல பல்லாயிரங்கள் திரட்டி கொடுத்தாரு அயோத்தியா ராமர் கோயிலுக்கு, அவர் கட்சி சார்பா கொடுத்தாங்க. அர்ஜுன் சம்பத் வந்துட்டு யாருன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் தன்னை இந்துக்களை முதல்வர்னு சொன்னாலும் அவர் யாருன்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்ன்றதுனால அவருடைய பணங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட. ஆனா வந்துட்டு இந்த ஜாதி, ஏன்னா ஒருவேளை வந்துட்டு இருக்கலாம், இந்த ஜாதி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கவங்களோட புத்தியில எப்படி இருக்குன்றது தெரியும். தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு இந்த வேலையை செஞ்சிருந்தாங்கன்னாக்கா என்ன செருப்பு கழண்டு இருக்கும். அவனுங்களை வந்து நிக்க வச்சு இது பண்ணாம என்ன பிசிஆர் ஆக்ட் போட்டிருப்பாங்க. ஆனா அந்த அமைப்பு மேல கண்டிப்பா வந்துட்டு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல சட்ட நடவடிக்கை எடுக்கணும். ஆனா எடுக்க மாட்டானுங்க. ஏன்னா அதிகாரங்கள் முழுக்க அவனுங்க கையில இருக்கும்போது எப்படி இதாகும்? அப்படிதான் நம்மளுடைய கேள்வியா இருக்குது.
ம்.
அதனால வந்துட்டு ஆஹ் மக்கள் வந்து சனாதனத்தை புரிஞ்சுக்கணும். வடநாட்டு மக்கள் என்னைக்கும் சனாதனத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கல்வி போய் சேரத லெவலாத லெவலுக்கு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கிற தமிழ்நாட்டுக்குள்ள வட மாநிலம் கூட தமிழ்நாட்டுலதான் கோயில்கள் அதிகமா இருக்குது. ஆனாலும் வந்து கோயிலுக்கு போறவன் இன்னைக்கு பெரியாரையும் தூக்கி பிடிக்கிறான் இல்லைங்களா?
ம்.
தமிழ் புத்தாண்டுனாக்கா எதுன்ற தெளிவும் அவனுக்குள்ள இருக்குது. இருந்தாலும் சில சம்பிரதாயங்களால வந்துட்டு அவனே வந்துட்டு சித்திரம் ஒண்ணுன்னு சொல்லிட்டு சம்பிரதாய பழக்கத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்களே தவிர இங்க எது சரி எது தப்புன்னு தீர்மானிக்க முடியுது. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ராவணனை வந்துட்டு ராவணனை போற்றக்கூடிய கூட்டமா தான் நம்மளுடைய கூட்டம் இருக்கு. ராமனை விட ராவணனுக்கு வந்து முக்கியமான கூட்டம் வந்துட்டு நம்மவர்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க, தமிழர்கள் தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் ராமனை ராவணனை ஏத்துக்கிட்டா அதுவே சனாதனத்தை நம்ம ஏற்றுக்கொண்டதா தான் அர்த்தம். நான் ஓப்பனா சொல்றேன், கடவுள் நம்பிக்கை இருக்க நான் தான் தெளிவா சொல்றேன். ஏன்னா ராவணனை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அடுத்து அவனுடைய தம்பி குபேரனை ஏத்துக்க வேண்டியிருக்கும்.
ம்.
குபேரன் யாருன்னு தெரியும், ராவணன் யாருன்னு தெரியும். ஒரு அசுர குலத்துல வந்துட்டு முனிவருக்கும் இவருக்கும் பிறந்தவன்னு சொல்லி ஏகப்பட்ட கதை. அப்ப நமக்கே தெரியாம நம்ம சனாதனத்தை வந்துட்டு தமிழ் பழக்கம் அப்படின்ற பேர்ல ஏத்துக்கிறோமா அப்படின்னு ஒரு விதம் இருக்கு. முதல்ல எது சரி எது கெட்ட, ராவணனை எதிர்நிலையில வைக்கிறது வேற. ஆனா ராவணனை நம்ம வர கொண்டாடினாக்கா அதுக்கு பின்னாடி இருக்க நுட்பமான அரசியல்களை கொண்டு போக வேண்டிய சூழல்ல இருக்குதுன்னு சொல்றேன் நான், இல்லைங்களா?
ம்.
ராவணனை ஏத்துட்டா குபேரனையும் நம்ம ஏத்துக்கொள்ள வேண்டிய சூழல்ல வந்து நிக்கும்.
இதெல்லாம் பெரிய சிக்கல். ஏன்னா சனாதனத்தின் படி அவங்க வச்சிருக்காங்க செக்கு. அவங்களே என்ன சொல்றாங்க, ராவணன் வந்துட்டு உனக்கு யாருன்னு கேட்டா ராவணனே பார்ப்பனன்னு சொல்லிட்டு சொல்றீங்க, அப்புறம் அவன் எப்படி தமிழன் ஆவான்னு கேக்குறாங்க.
ம்.
ஆஹ் ராவணனை தமிழ் அந்தணன்னு தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம், ஆனா அவங்க வந்து பார்ப்பனன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்படி எல்லாம் பிரச்சனைகளை வந்துட்டு இவங்க வந்து திரிச்சு வச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த ராவணனை கொண்டாடுற விஷயத்த கூட நம்ம வந்து விடுறது நல்லதுன்னு தான் நினைக்கிறேன். ராவணனை நம்மவனா காட்டுறதை முதல்ல விட்டுட்டு, நான் பெரியார் சொன்ன பாதையில எது சரி எது தப்பு, இதை கடவுள் நம்பிக்கை இருக்க நான் தான் சொல்றேன். நீ ராவணனை ஏத்துக்கிட்டீங்கன்னா நீ ராமனை ஏத்துக்கிட்டேன்னு ஆயிடும். மறைமுகமான நுட்பமான அரசியல் அதுதான். நீ ராவணனை கொண்டாடுற பேர்ல மறைமுகமா ராமனை கொண்டாட ஆரம்பிச்சிருக்க.
ம்.
அதுக்கு வெளிப்படையான உதாரணம் நம்மளுடைய அண்ணன் பெருந்தமிழன் சீமான் இல்லைங்களா? கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு கிருஷ்ணரை நான் வாரிசா வந்து நிக்கிறாரு. அது ரியல் வாழ்க்கையில அப்படிதான் இருக்கிறாரு, அது வேற பிரச்சனை.
ம்.
ஓகே, அவருடைய கேரக்டரைஸ் பார்த்தா கிருஷ்ணரின் வாரிசு இல்ல, கிருஷ்ணனாவே வாழ்ந்துட்டு இருக்கிறார், அது வேற பிரச்சனை. நமக்கு அது தேவையில்லாத விஷயம், அது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஆனா இதெல்லாம் சில சிக்கல்கள் இருக்குன்றதா இது இது. ஏன்னா புராணங்கள்ல நுட்பமான விஷயங்கள் நுடிச்சு வச்சிருக்கிறானுங்க. நீங்க புராணங்கள்ல ஒண்ணு எடுத்து ஒன்ன லிங்க் பண்ணி ஒன்ன கொண்டாட ஆரம்பிச்சீங்கன்னாக்கா அந்த இதுல வந்து அதெல்லாம் நமக்கு வரலாறுகளை எடுத்துக்குவோம்.
ம்.
புராண கட்டுக்கதைகளை விட்டுட்டு வரலாறுகளை எடுப்போம். வரலாற்றில் இருக்கக்கூடிய ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியனை கொண்டாடலாம் இல்லைங்களா? இதே தலையங்காலத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியனை கொண்டாடலாம், சேரன் செங்குட்டுவனை கொண்டாடலாம், இளங்கோவை கொண்டாடலாம். இப்படி எல்லாம் இருக்கும் போது வந்துட்டு ஔவையை கொண்டாடலாம், அதிகமான நெஞ்சையை கொண்டாடலாம், வல்வில் ஓரியை கொண்டாடலாம், பாரியை கொண்டாடலாம் இல்லைங்களா?
ம்.
நம்மளுடைய நாட்டார் தெய்வங்களை கொண்டாடலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு புராணங்கள் இருக்க கேரக்டரையும் எடுத்து எடுத்து நம்ம கொண்டாடுறதுனாலதான் நமக்கே தெரியாம அவங்களுடைய இது இதாயிட்டு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ராவண லீலா நடத்துறதும் தப்பு, ராமலீலா நடத்துறதும் தப்பு தான். நம்ம எதிர் பண்பாடுன்னு சொல்லிட்டு நடத்துறது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா நாளைக்கு பிரச்சனை எல்லாம் கொண்டு வந்துடுது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதுதான். ஏன்னா நாம தமிழ்நாட்டை மட்டும் ராவண லீலா நடத்தல, வட மாநிலங்களையும் ராவண லீலா நடத்துற இடங்கள் இருக்குது.
ம்.
பிரச்சனை நம்ம யோசிக்க வேண்டி இருக்குது. அவன் வந்து ராவணன் அரக்கனா வச்சிருந்தாலும் இது பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இன்னைக்கு வேதத்தை எழுதின வால்மீகி சமூகம் வந்துட்டு அதே ராமாயணத்தை எழுதின வால்மீகி சமூகம் வந்துட்டு உத்தரப்பிரதேசத்துல என்ன நிலைமையில இருக்குது? ஆஹ் பெரிய இதிகாசத்தை கொடுத்தாதான் சொல்லப்படுற வால்மீகி சமூகம் உத்தரப்பிரதேசத்துல ஒடுக்கப்பட்ட சமூகமா இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அந்த பெண் வந்துட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இது பண்ணப்ப அந்த மாநில முதல்வர்கிட்ட கேட்டப்ப எங்க தாக்கூர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தான் அந்த பசங்களை வந்துட்டு இது பண்ண அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணாங்க. அதை கேட்டப்ப அந்த யோகி ஆதித்யநாத் கட்சியை சேர்ந்த அவரோட நெருக்கமானவங்க சொன்னாங்க, எங்க தாக்கூர் கம்யூனிட்டியில இருக்க பசங்களுக்கு ரத்தம் சூடா இருக்கும், அதுக்கு என்ன பண்ண முடியும் நானுங்க. அப்படிக்குள்ள ஒரு வேதத்தை வகுத்து கொடுத்ததா சொல்லப்படுகிற, அதாவது வந்துட்டு புராண கதையில ராமனையே வகுத்து கொடுத்தா அந்த ராமன் சமகாலமா இருந்த ஒரு நபருடைய வழித்தோன்றல் நீ ஒடுக்கப்பட்ட சமூகம் வச்சு இது பண்ணிருக்கேனாக்கா அப்புறம் என்ன ஏதாவது நாம இப்ப கூட சொல்லலாம், உண்மையிலேயே ராமபக்தி உனக்கு இருந்ததுனாக்கா அயோத்தி ராம கோயில்ல ராமனை பிரதிஷ்டை பண்றதுக்கு நரேந்திராவோட தகுதி உள்ள ஒரு ஆள் யாருனாக்கா அந்த வால்மீகி சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுகிட்ட கொடுத்து ராமனை பிராண பிரதிஷ்டை பண்ண சொல். இதுதானே சரியான நியாயமா இருக்கும். உனக்கு ராமனை வந்துட்டு காட்டி யாரு? அதே வால்மீகி தானே கட்டா பார்த்து வால்மீகி சமூகத்துல இருக்கவங்களதான் கூட்டிட்டு போய் நீ நிறுத்தணும். இதுவும் நம்ம வைக்க வேண்டிய விஷயம்தான். இந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம யோசிக்காம போனதுனாலதான் பிரச்சனைகள் உருவாகுது.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசலாம் தோழர்.
ஓகே, நன்றி தோழர்.